Hi friends, welcome to KOUSI recipes. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது திருச்சியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை தான், புது பஸ் ஸ்டாண்டை நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது. போன மாதம் தான் இது திறந்து வச்சாங்க. ஆனால் இன்னும் வந்து இதோட வேலைகள்லாம் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட் ஆகிட்டுருக்குது. ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பஸ்ஸெல்லாம் விடுவாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து வெளியூருக்கு செல்லும் பஸ்கள் எல்லாம் கிரவுண்டில் வந்து வச்சுருக்குறாங்க. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில். மேலேயும் வந்து டவுன் பஸ் எல்லாம் போகிறதுக்கு வந்து மேலேயும் ஒரு கட்டடம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டு வந்து எங்கேயுமே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. நம்ம தமிழ்நாட்டிலே வந்து நல்ல பஸ் ஸ்டாண்டு வந்து இப்போ திருச்சியில் பஞ்சப்பூரில் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களால் கட்டப்பட்டது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் வந்து இது திறப்பு திறப்பு விழா முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் வந்து பஸ்ஸெல்லாம் விட ஆரம்பிக்கலை. இனிமே தான் வந்து பஸ்ஸெல்லாம் வந்து இதெல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து பஸ்ஸெல்லாம் விடுவாங்க. இங்கே ஃப்ளோரிங்லாம் பார்த்திங்கன்னா மார்பிள்ஸ்லேயே போட்டிருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார நுழையிறப்பயே நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல அகலமான இடத்துல கட்டியிருக்கிறாங்க. ஐந்து வழிச்சாலையில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.